இருட்டாக இருக்கும் நீதிக்கு ஒளி கொடுப்பவர்கள் தான் சட்டத்தரணிகள் என்று கூறுவார்கள். அந்த வகையில் செலஸ்டின் ஸ்டானிஸ்லால்ஸ் என்ற சட்டத்தரணி அர்ச்சுனா அவர்களுக்காக இந்த விடயம் தமிழ் மக்களுக்கான பிரச்சினை மட்டுமா என்றால் இல்லை. ஏன்னு சொன்னால் தென்னிலங்கையில் கூட தற்பொழுது அர்ச்சுனா அவர்களுடைய கருத்துக்கு எதிரான கருத்துக்களும் பதிவாகி கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு விடயத்தை எடுத்து நகர்த்தும் பொழுது சமூக வலைத்தளத்தை சரியாக பயன்படுத்தினால் சமூக வலைத்தளத்திற்கும் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை மறுபடியும் ஒரு முறை. உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வைத்தியர் அர்ச்சுனா அறியாதவர்கள் யாருமில்லை. அவர் எடுத்து முன்வைத்த பிரச்சனை மக்களுக்கான பிரச்சனையாக கருதப்படுகின்றது. ஒரு புறம் விமர்சனங்கள், ஒரு புறம் மக்களுடைய வரவேற்பு. இதுவரை காலமும் வெளிவராத உண்மைகளை அல்லது தெரிந்தும் வெளிப்படுத்த யாரும் துணியாத விடயங்களை வைத்தியர் அர்ச்சுனா வைத்தியத்துறையில் இடம்பெறும் ஒட்டுமொத்த பிரச்சனையையும் சாவகச்சேரி வைத்தியசாலையை உதாரணமாக வைத்து வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதற்கு மக்களும் ஆதரவை வழங்கினார்கள். ஏனென்று சொன்னால் வைத்தியத்துறையில் காலங்காலமாக இந்த பிரச்சனைக்குள் மக்களும் சிக்கித்தான் இருக்கின்றார்கள். அதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஆயிரம் நன்மைகள் நடக்கும் இடத்தில் ஒரு சில தவறுகள் நடந்துதான் தீரும் என்று பலர் கூறிக்கொள்வார்கள். அவ்வாறு ஒரு சில தவறுகள் தான் இந்த வைத்தியத்துறையில் நடந்ததா அல்லது இந்த தவறுகள் தொடர்ந்து கொண்டே இருந்ததா என்றால் அதற்குத்தான் வைத்தியர் அர்ச்சுனா வைத்த குற்றச்சாட்டுக்களை ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது என்று பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ச்சுனா இந்த பிரச்சனையை முன்வைத்தவுடன் அவருக்கு எதிர்த்தரப்பாக இருப்பவர்கள் அவர்களுடைய நியாயத்தையும் சொல்வதற்கு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்று ஒரு சிலருடைய கருத்து இருந்தாலும் அவருடைய துறை சார்ந்த விடயங்களை அவருடைய துறை சார்ந்த அதிகாரிகளிடமே அவர் கொண்டு சென்றிருக்க வேண்டும், இதை ஒரு மக்கள் போராட்டமாக மாற்றி இருக்க கூடாது என்று ஒரு துறை சார்ந்தவர்களும் இந்த விடயங்களை எல்லாம் தங்களுடைய அரசியலுக்காக எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று அரசியல் துறை சார்ந்தவர்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை பற்றி பேசினால் தமக்கு பார்வையாளர் அதிகமாவார்கள், அதாவது அர்ச்சுனாவை பற்றி பேசினாலே நாங்களும் பிரபலமாகலாம் என்ற அளவிற்கு அர்ச்சுனா ஒரு நட்சத்திரமாக மாறியிருக்கின்றார். இவருக்கான ஆதரவு தாயகத்தில் இருக்கும் மக்களுக்கு மட்டுமா என்று கேட்டால் இல்லை, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் மக்களும் இவருக்கு ஆதரவு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இருபத்தைந்து வீதமானவர்கள் விமர்சனங்களை தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் எழுபத்தி ஐந்து வீதமானவர்கள் அர்ச்சுனா அவர்கள் கொண்டு வந்த பிரச்சனை மக்களுடைய பிரச்சனையாக இருப்பதனால் அவர் முன்வைத்த கருத்துக்களுக்கு வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அர்ச்சுனா என்ற தனிநபரை ஆதரிக்கிறார்களா என்று கேட்டாலும் இல்லை, அவர் கொண்டு வந்த விடயம் மக்களுக்கான பிரச்சனை, அதற்கு ஒரு தீர்வு வேண்டுமென்றே உலகத்தமிழ் உறவுகள் அனைவரும் விரும்புகின்றார்கள். இந்த விடயம் தமிழ் மக்களுக்கான பிரச்சனை மட்டுமா என்றால் இல்லை. ஏன்னு சொன்னால் தென்னிலங்கையில் கூட தற்பொழுது வைத்தியசாலையில் இடம்பெறும் பிரச்சனைகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. தேசிய கண் வைத்தியசாலையில் கூட பெரும் சர்ச்சைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தென்னிலங்கையில் கூட வைத்தியத்துறையில் இருக்கும் பிரச்சனைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்த இந்த கருத்திற்கு பின்னர் ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் என்னென்ன பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை வைத்தியர்களே முன்வந்து சாட்சியங்களாக மாறிக்கொண்டிருக்கும் விடயங்களும் பதிவாகிக் கொண்டிருக்கின்றது. அர்ச்சுனா அவர்களுடைய கருத்துக்கு எதிரான கருத்துக்களும் பதிவாகிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு விடயத்தை எடுத்து நகர்த்தும் பொழுது இவ்வாறான எதிர்மறை கருத்துக்களையும் நாங்கள் காணக்கூடியதாகத்தான் இருக்கும், அது எந்த ஒரு விடயமாக இருந்தாலும். ஆனால் சுயநலமாகவே மாறியிருக்கிறதா எங்களுடைய சமூகம், தங்களுடைய வேலையை தாமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கண்ணோட்டம் இருந்து கொண்டிருக்கும் போது, ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கும் போது அர்ச்சுனா அவர்கள் ஒரு தீப்பொறியாக தன்னுடைய கருத்தினை முன்வைத்து மக்கள் சக்தி என்றால் என்ன என்பதை மருத்துவ துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை எடுத்து வைப்பதற்காக இந்த மக்கள் சக்தியை பயன்படுத்தி இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். சமூக வலைத்தளத்தை சரியாக பயன்படுத்தினால் சமூக வலைத்தளத்திற்கும் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை மறுபடியும் ஒரு முறை இலங்கை பார்த்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறுதான் இந்த விடயம் அனைவரது கவனத்தையும் எடுத்திருக்கிறது. அது தமிழ் மக்களின் கவனத்தை மட்டுமல்ல, உலகத்தின் கவனத்தையே எடுத்துள்ளதாகத்தான் கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வேறு வேறு மொழி சார்ந்த ஊடகங்களில் கூட அர்ச்சுனா வைத்தியர் அவர்கள் முன்வைத்த கருத்துக்கள் பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இது மருத்துவத்துறைக்கு ஆரோக்கியமான ஒரு விடயம்தான். அதிலும் குறிப்பாக மக்களுக்கு இது தேவையான ஒரு விடயமாகவே கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால் மருத்துவம் என்பது சரியாக இருக்க வேண்டும். மருத்துவர்களை கடவுளாகவே மக்கள் காண்கிறார்கள். இது இவ்வாறு இருக்க அர்ச்சுனாவுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை பேசுவதை கூட பலர் விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் எடுத்துக்கொண்ட விடயத்தை பாருங்கள், அது மக்களுக்கான ஒரு தேவையான விடயமாக இருக்கின்றது. அது வைத்தியத்துறை சார்ந்த ஒரு முக்கியமான தேவையாக இருக்கின்றது. அதனால் அவர் குற்றம் சாட்டிய பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன, இனிமேல் அவ்வாறு ஒரு குற்றம் நடக்காமல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை எவ்வாறு எடுக்க வேண்டும் என்ற ஆலோசனைகளை நடாத்தி அதற்கு ஆரோக்கியமான தீர்வினை கொடுக்க வேண்டும் என்று ஒரு சாராருடைய கருத்து இருக்கின்றது. அதற்கு அமைய பதினைந்து பேர் கொண்ட அபிவிருத்தி குழு கடல்துறை அமைச்சருடைய ஆலோசனைக்கு அமைய உருவாக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றது. கடல்துறை அமைச்சருக்கு சுகாதாரத்துறைக்குள் என்ன வேலை, அரசியல் செய்கிறாரா என்ற விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை பாராளுமன்றம் வரை கொண்டு செல்லும் ஒரு சில அரசியல் தலைவருக்குள் கடற்துறை அமைச்சரும் இருக்கின்றார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதனால் வேறு வழியில்லாமல் சுகாதாரத்துறை சார்ந்த பிரச்சனைக்கும் கடல்துறை அமைச்சருடைய ஆதரவை நாட வேண்டிய தேவை பிரச்சனைக்குள் அகப்பட்டிருப்பவர்களுக்கு தேவையாகத்தான் இருக்கும் என்று பலருடைய கருத்துக்கள் இங்கே பதிவாகி இருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது அர்ச்சுனா வைத்தியர் சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து இடம் மாற்றப்பட்டிருக்கின்றார். அவர் மறுபடியும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருவாரா, வருவதற்கான நடவடிக்கைகளையும் கடல்துறை அமைச்சர் எடுப்பதாக கூறியிருக்கின்றார். இது சாத்தியமாக அமையுமா என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கும் போது அர்ச்சுனா அவர்கள் மேல் குற்றம் சுமத்தப்பட்டு ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்குகளுக்காகவும் அர்ச்சுனா அவர்கள் சென்றார் என்ற பதிவுகளும் ஏற்கனவே பதிவாகி இருந்தது. அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் எனக்கு யாராவது மனிதநேயமுள்ள சட்டத்தரணிகள் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டதற்கு அமைய தற்பொழுது ஒரு சட்டத்தரணி தாமாகவே முன்வந்திருக்கின்றார். அந்த விடயத்தை அந்த சட்டத்தரணி தன்னுடைய சமூக வலைத்தளத்திலேயே பதிவு செய்திருக்கின்றார். யார் அந்த சட்டத்தரணி என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். ஏனென்று சொன்னால் வைத்தியர்களை கடவுளாக பார்ப்பவர்கள் சட்டத்துறையில் சட்டத்தரணிகளையும் மக்கள் கடவுளாகத்தான் பார்ப்பார்கள். ஏனென்று சொன்னால் இருட்டாக இருக்கும் நீதிக்கு ஒளி கொடுப்பவர்கள் தான் சட்டத்தரணிகள் என்று கூறுவார்கள். அந்த வகையில் ஸ்டெலஸ்டின் ஸ்டானிஸ்லால்ஸ் என்ற சட்டத்தரணி அர்ச்சுனா அவர்களுக்காக களமிறங்குகிறார் என்ற பதிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அர்ச்சுனா அவர்களின் வேண்டுகைக்கு அமைய மனிதநேயமுள்ள ஒரு சட்டத்தரணியாக அர்ச்சுனா அவர்களுடைய வழக்கின் முழு பகுதியையுமே தான் பொறுப்பேற்று நடத்தப்போவதாக சட்டத்தரணி அவர்கள் கூறியிருக்கின்றார். அர்ச்சுனா அவர்கள் பற்றி பேசினாலே பிரபலமாவோம் என்று எண்ணுபவர்களுக்கு மத்தியில் அர்ச்சுனா அவர்களுக்காக வழக்கு பேசினால் அந்த சட்டத்தரணியும் மக்களின் கவனத்தை ஈர்ப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அர்ச்சுனா அவர்கள் சாட்டிய குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் உண்மையானதா? அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்கள் அனைத்தும் அர்ச்சுனா வைத்தியரிடம் இருக்கிறதா? அந்த ஆதாரங்கள் நீதிமன்றம் ஏற்கக்கூடிய வகையில் அமையுமா? குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை கிடைக்குமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.